என்ன முல்ல, அன்பு நல்லா இருக்காளா? ஏண்டி அப்படி திடீர்னு இப்படி மயக்கம் போட்டு விழுந்தாளாம்? அதை என்கிட்ட கேட்குறீங்க? பாவம் அவ எதுக்கு தான் சாப்பிடாம இருந்தான்னு தெரியல. முந்தா நாள்ல இருந்து சாப்பிடாமையே இருந்திருக்கா. நாங்களும் சரி சாப்பிட்டானா தட்டு சும்மா இருக்கும், நான் தான் சாப்பாடு போட்டு வைப்பேன். சாப்பிட்டேன்னு அத்தை அப்படிம்பா, தட்டு ஃப்ரீயாக இருக்கும். சரி ஒரு வேளை சாப்பிட்டாவளோ நானும் நினைக்கிறது. என்னத்த சின்ன குழந்தையா சாப்பிடுதா சாப்பிடலான்னு பார்க்க, அவள் சாப்பிட்ருக்க கூடாதா என்ன? சாப்பாடு போட்டு கொடுக்குறது நான் தான் அத்தை. ஏன் சமையல் பண்ணுறது கூட நான் தான். அவள் சாப்பிட கூட செய்யாமல் இருந்திருக்கா பாருங்களேன். அவனும் அடிக்கடி கேட்பானா சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்கன்னு சொல்லியிருப்பா போல. ஆனால் சாப்பிடாம இருந்திருக்கா, ஏன்னு தெரியல. கேட்குறதுக்கு எனக்கு ஒமட்டுற மாதிரி இருந்துச்சு, வாந்தி வர மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் சாப்பிடல அப்படின்னு சொல்கிறா. என்னன்னே தெரியல த. ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இன்னைக்கு சாயங்காலம் கூட கூட்டிகிட்டு வந்துடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இவன் என்ன லூசாடி, பாவம் வயிற்றுல ஒரு பிள்ளைய வச்சுட்டு அதுக்கு சாப்பிட்டா தானே அதுக்கு உடம்புக்கு நல்லா இருக்கும். இவன் என்ன இப்படி பண்ணுறா? ஏன் சாப்பிட்டா என்ன அவளுக்கு என்ன செய்யுது? கடவுளே. ஆமாத்த, சாப்பிட்டா என்ன ஒண்ணுதோ தெரியல, லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறா அவங்க. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, இனி நல்லா இருக்கும்ல உடம்புக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா சாப்பிட வச்சு நல்லா பார்த்துக்கணும்னாங்க. என்னதான் இருந்தாலும் 2 நாள் சாப்பிடாம கிடக்குறது உடம்பு வீக்காக இருக்கும்ல, அதான். ஏன்டி முல்ல, ஒருவேளை அவங்க அப்பத்தா கரைக்கு முடியலைன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அதனால தான் சாப்பிடாம இருந்திருப்பாளா என்ன? ஆஹா நீங்கள் வேற, அதெல்லாம் அவள கடைசியில் பாருங்களே, அவங்க அப்பத்தாவே அந்த ஆஸ்பத்திரியில் தான் வச்சுருந்தாவ. அவங்க அம்மா கறியும் அப்பத்தா கறியும் வந்து பார்க்க வந்தாவ. இவ பேசி துரத்தி விட்டா. நீங்கள் இதுக்கு என்ன பார்க்க வரிய? நான் யார் உங்களுக்கு? உங்களை பார்க்குறதுக்குலாம் எனக்கு விருப்பம் இல்லை, என்னால நீங்கள் பார்க்க வரக்கூடாது, போறீங்களா என்ன முதல்ல வெளியில் அப்படின்ட்டாத்த. எனக்கா என்னடா இப்படி பேசுகிறான்னு ஆயிடுச்சு. அப்படி பேசிட்டா மூஞ்சில் அடித்த மாதிரி. நீ எனக்கு பிள்ளை இல்லை, நீ அவங்கள பார்க்கவே மாட்டேன், இனிமே உன்னை வந்து நீ யாரோ நான் யாரோடின்னு அவங்க அம்மா கறி சொல்லிட்டு கிளம்பிட்டா. எப்படி பேசிட்டாங்கறியா? அப்படி கோவம். ஏன்னா மயங்காரன் அந்த கிளை பேசி பிடிச்சான், அந்த கோவத்துல இன்னும் இருக்காத்த. ஐயோ ஏன்டி இந்த அன்பு இப்படி இருக்கா? அப்படி என்ன அவங்க பண்ணிட்டாங்கன்னு? அப்புறம் அவ புருஷனை பேசினா சும்மா இருப்பாளா என்ன? அதான் அவளுக்கு கோவம் தாங்க முடியல, அதனால தான் அவ பேசிவிட்டா போல. நீங்கள் சொல்லுவிய சொல்லுவிய, என்னதான் இருந்தாலும் அதோட வரை அவளுக்கு தான் தெரியும். ஆமாம் அட போங்கத்த. அதனால தான் அவளுக்கு இன்னும் கோவம் தாங்க முடியாமல் பேசாமல் இருக்கா. இன்னும் என்னென்ன பேசிச்சோ தெரில, வெளியில் சொல்ல மாட்டேங்கிறா. ஏதோ பெருசாக பேசியிருக்கான்னு அது மட்டும் தெரியுது, அதனால தான் இவ்வளோ உருன்னு இருக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன ஏதுன்னு தான் வெளியில் சொல்ல மாட்டேங்கிறா. சரி சரி, எதுவாக இருந்தால் என்ன போ. ஆமாம் சேர்ந்துருவாளுகன்னு பார்த்தா. எதுக்கு சேரணும் அவ்வளோ கூட? அதெல்லாம் வேண்டாம் ஒன்றும், அதெல்லாம் சேரவே ஒன்றும் தேவையில்ல. நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் இருக்கோம், அவங்க பாட்டுக்கு அவங்க இருந்துக்கட்டும். அதான் நீங்கள் யாரோ நான் யாரோன்னு முடிவு பண்ணிட்டு போயிடுச்சுல அந்த முத்தழகு, இனியெல்லாம் திரும்பி வராது, வேண்டாம். என்னடி நீ இப்படி பேசுகிற? என்னதான் இருந்தாலும் பெரியத்தா இதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க சரிங்களா? நமக்கு அவங்களுக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அதையே அவளே புரிஞ்சுக்கிட்டா போல, அதுதான் அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது பெரியத்தா. என்னமோ சரிதான்.
சிஸ்டர் என்னாச்சு? நல்லா இருக்காங்களா? வயிறு வலி எதுக்கு வந்துச்சு?
ஐயோ அண்ணா, சீக்கிரம் யாராவது அவங்க அம்மா வந்து வர சொல்லுங்க. அப்புறம் தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுங்க. டெலிவரி பெயின் மாதிரி இருக்கு அண்ணா.
என்ன சொல்றீங்க? டெலிவரி பெயின்?
ஆமாம், டாக்டர் சொன்னாங்க டெலிவரி பெயின் தானா. சீக்கிரம் துணியெல்லாம் தேவைப்படும், நிறைய துணி இது மாதிரி டக்குன்னு எடுத்துட்டு வர சொல்லுங்க போங்க.
ஆ, துணியெல்லாம் எடுத்துட்டு வரணுமா? ஆ சரி, நாங்கள் சொல்லிக்கிறோம். வேற உண்மையாவே டெலிவரி பெயின் தானா சிஸ்டர்?
ஐயோ, நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? உண்மையாக தான், நான் டெலிவரி பெயின் தான். சீக்கிரம் வர சொல்லுங்க அவங்க அம்மா யாரையும்.
ஆ கண்டிப்பாக வர சொல்கிறோம்.
சீக்கிரம் சீக்கிரம் டாக்டர் சீக்கிரம் வர சொல்கிறாங்க, சரிங்களா? இங்கே யாரோ இருந்தாங்களே.
இல்லை, அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்க மாமியார்.
என்னங்க கூட இருக்கிறது இல்லையா? அவங்க அம்மாலாம் இல்லையா? என்னதான் இருந்தாலும் அம்மா தான் கூட இருப்பாங்க. எங்கெங்க சீக்கிரம் வர சொல்லுங்க அண்ணா, டாக்டர் அப்புறம் திட்டுவாங்க.
ஆ சரிங்க சிஸ்டர், இந்த சீக்கிரம் நான் வர சொல்லிடுறேன்.
ஆ சரி.
அப்பா, அம்மா ஃபோன் பண்ணி வர சொல்லுப்பா. முல்லைக்கே ஃபோன் பண்ணுவோமாடா? அப்புறம் யாருக்குப்பா பண்றது? அவங்க அம்மாலாம் வரமாட்டாங்க எப்படியும். முத்தலகத்தெல்லாம் வராது, எனக்கு நல்லா தெரியும், ஏற்கனவே சண்டை. டேய் என்னடா சொல்ற கௌதமே? வராதுன்னா வேற என்னடா பண்றது? உங்க அம்மா கறி வந்து பாத்துப்பாளா அன்பு? அப்பா அப்புறம் யாருப்பா வந்து பாத்துக்கிறது? இப்போ கூட அன்புக்கிட்ட நான் இனிமே நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு போயிடுச்சுப்பா. கண்டிப்பா வரமாட்டாங்க, அம்மா தான் வந்தாகணும். ஏன் அம்மா பாத்துக்காதா? ஆயிரம் தான் இருந்தாலும் டெலிவரி நேரத்துல அவங்க அம்மா இருக்க மாதிரி வராதுடா. அன்பு ஏன் தான் அப்படி பண்ணுது? சரி, உங்க அம்மாவே ஃபோன் பண்ணி இந்த வர சொல்றியா? சீக்கிரம்ப்பா, சீக்கிரம் வர சொல்லுங்கப்பா. தேவையானதெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லுங்கப்பா சீக்கிரம். அப்புறம் டாக்டர் நம்மளை தான் திட்டுவாங்க. ஆ சரி கௌதம. அன்பு ஏன் அப்படி நடந்துக்குதுன்னே தெரில. அம்மாவோட அருமை கொஞ்சம் கூட அன்புக்கு புரிய மாட்டேங்குது. புரியும் புரியும், காலம் கண்டிப்பா புரிய வைக்கும். பா ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு எனக்கும் சுத்தர தெரிலப்பா. நானும் பல தடவை ஏண்டின்னு கேட்டுட்டேன், சொல்லவும் மாட்டேங்கிறாப்பா. புரிய வைக்கணும் தான். சரி, நீங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கப்பா, வேற வழி இல்லை நமக்கு. இந்தா ஃபோன் பண்றேன்டா.
இரு பெரியத்த, உங்க மாமங்கார் தான் ஃபோன் பண்ணுறாரு. ஏங்க சொல்லுங்கங்க, எங்க ஆஸ்பத்திரியில் இருக்கி அன்பு பார்க்க போனீங்களா? நல்லா இருக்காளா?
முல்ல சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு கிளம்பி வா.
ஏங்க என்னாச்சுங்க? சீக்கிரம் கிளம்பி வாங்குறீங்க, எதுவும் என்னங்க ஆச்சு? அவளுக்கு ரொம்ப வந்து முடியலையா? பதட்டமா பேசுறீங்களே.
முல்ல சொல்றதை மட்டும் செய்யி, சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கிளம்பி வா.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? கொஞ்சம் விளக்கமா தான் சொல்லுங்களேங்க.
ஏய் அறிவு கெட்டவளே, எத்தனை தடவை சொல்றேன் புரியல? விளக்கமா என்னத்த சொல்றது விளக்கமா? சீக்கிரம் கிளம்பி ஆஸ்பத்திரிக்கு வா, தேவையான துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வா, சரியா? அன்புக்கு டெலிவரி பெயின் தான் வந்துருச்சான், டாக்டர் சொல்லிட்டாங்க. சீக்கிரம் தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டு சீக்கிரம் கிளம்பி வர்ற.
ஐயோ அப்படியாங்க? ஐயோ சரிங்க, இந்த உடனே கிளம்பி வரேங்க. அட கடவுளே, என்னங்க அதுக்குள்ள இப்போ டெலிவரி பெயின் வந்துருச்சு? இன்னும் தேதி நிறைய இருக்கே, என்னமோ தெரியலையே. நல்லபடியால பிள்ளை பிறக்கணும் எம்மா. எங்க இந்த வந்துடுறேங்க வைங்க. என்ன என்னமோ டெலிவரி பெயினுங்கிறா. ஏ முல்ல என்னடி ஆச்சான்? அத்தை அன்புக்கு டெலிவரி பெயின் தான் வந்துருச்சான் அத்தை, அதான் ஃபோன் பண்ணி சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு வான்னு கூப்பிடுறாரு என்னைய. என்னடி முல்லை சொல்ற? அப்படியா நெசமாவா? நானும் உன் கூட வரவா? போமா ரெண்டு பேரும். ஒரு ஆளா போய் என்ன பண்ண போற? இல்ல இல்ல பரவாயில்ல வேண்டாம், அங்கேதான் என் மவனும் என் வீட்டுக்காரன் இருக்காங்க, நாங்க எல்லாம் பாத்துக்கிறோம், நீ வேணாம் இரு. சரிதா நான் கிளம்புறேன் உடனே. அவர் சீக்கிரம் வா சீக்கிரம் வாங்குறாரு. எத்த தேதி இன்னும் 10-15 நாள் இருக்குத்த, அதுக்கு முன்கூட்டியேவா வழி வந்துடும்? என்னடி சொல்ற, இன்னும் 10-15 நாள் இருக்கா? அடக்கடவுளே, அதுக்குள்ளேயுமா வழி வந்துருச்சு?
என்னமோ தெரியலையே. சரிதான், சரி சரி நீ போ. ஆ சரிதா, நான் கிளம்புறேன். நீ கிளம்புறியா? நாங்கள் வீட்டை பூட்டிட்டு போறேன். ஆ சரிதா, சரி ஓடு. ஐயோ கையும் ஓடலை காலும் ஓடலையே. இப்போதானே அவளை பார்த்துட்டு வந்தோம், அதுக்குள்ள என்ன அப்படி வயிற்று வலி வந்துடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆத்தாடி பயமாலாம் இருக்கு. நல்லபடியாக குழந்தை பிறக்கணும். குழந்தை பிறக்கிற வரைக்குமே எனக்கு பக்கு பக்குன்னு தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத முல்ல, அதெல்லாம் பத்திரமா பிறக்கும். நீ போ, ஒன்றும் பயப்படாம போ, கடவுள் இருக்காப்ல. சரித்த, அப்போ நான் கிளம்புறேன், போயிட்டு வரவா? எனக்கு என்ன பண்ணுறதே தெரியல. வேகமாக அப்படின்னு அன்புவை போய் பார்த்தா தான் மனசே ஆறும். சரித்த நான் போகிறேன்.
அப்பா அன்பு போய் பார்க்கலாமா? அம்மா என்னப்பா அம்மா இந்த வரேன்னு சொன்னுச்சுடா. அன்பு போய் இப்போ எப்படி பாப்ப?
அண்ணா வந்துட்டாங்களா?
இல்ல சிஸ்டர், இப்பதான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கோம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவாங்க சிஸ்டர். ஏன்னா டைமிங்க்கு பஸ் இருக்காது எங்க ஊர்ல, பஸ்ஸை பிடிச்சி தான் வரணும். நானும் அப்பாவும் இங்கே இருக்கோமா, அதனால அவங்க வர கொஞ்சம் லேட் ஆகும் சிஸ்டர். இந்த கொஞ்ச நேரத்துல 10 நிமிஷத்துல வந்துருவாங்க சிஸ்டர்.
என்ன நான் சொல்லிட்டு போய் அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் 10 நிமிஷம் 10 நிமிஷம்ட்டு இருக்கியே. சீக்கிரம்ண்ணா. சரி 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 பாருங்க, டக்குன்னு வர சொல்லுங்க அவங்கள.
அன்பு எப்படி சிஸ்டர் இருக்கா?
அவங்க பெயினில் தான் துடிச்சிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கான்னா நான் இப்போ என்ன சொல்றது? சரி சீக்கிரம் அவங்கள வர சொல்லுங்க.
ஆ இந்த வந்துருவாங்க. பாவம்ப்பா அன்பு, எனக்கு ரொம்பவே பயமா இருக்குப்பா. கடவுளே, அன்புக்கு எதுவும் ஆகக்கூடாது. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா கௌதம், நீ எதுக்கு பயப்படுற? அதெல்லாம் எல்லாம் நல்லபடியாவே இருக்கும்யா. நினைச்சாவே கொஞ்சம் பயமா தான்ப்பா இருக்கு. இதுக்கு ஏன்டா போய் பயப்படுற? பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. பயப்படாம தைரியமா இருடா. நல்லபடியா குழந்தைய பெற்று கொடுத்துட்டா போதும். ரெண்டு பேருக்குமே தாயும் சேய்க்கும் நல்லா இருக்கணும்ப்பா. அதான்ப்பா முக்கியம். ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும்ப்பா. நீ ஒன்றுக்கும் பயப்படாத, ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க சரியா? அம்மா என்னப்பா இன்னும் காணும்? இந்த நேரத்துக்கு பஸ் இருக்க என்னமோயா, 10 நிமிஷம் கழிச்சு தான் வருவா. அப்புறம் பஸ் கிடைக்கணும்ல. ஆமாப்பா, எதுக்கும் அன்பு அம்மாக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லி பார்க்கவா வராங்களா என்னன்னு? ஏண்டா சண்டை போட்டுல போனாங்க அன்போட, அப்புறம் எப்படிடா வருவாங்க? ஆமாப்பா, சண்டைனா இனிமே நீ யாரோ நாயாங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்கப்பா. ஆனாலும் அன்புக்கு இப்படி ஒண்ணுன்னா வராம எப்படிப்பா இருப்பாங்க? வேணாம் வேணாம். ஓ, என்ன சொல்வாங்கன்னா, இந்த வயிற்று டெலிவரி பெயின் வந்தோடனே மட்டும் நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்னு ஒரு மாதிரி பேசிடுவாங்க. அதனால இப்போ நீ கூப்பிட வேணாம். குழந்தை பிறந்தோன்னே ஒரு வார்த்தை நீ சொல்லிடு. சொல்லாம இருக்கக்கூடாது இல்லையா? ஏன்னா நமக்கு மட்டும் அந்த குழந்தை உரிமை கிடையாது, அவங்களுக்கு தானே உரிமை. அதுக்காக சொல்றேன். சரிங்கப்பா, அப்ப குழந்தை பிறந்தோடனே ஃபோன் பண்ணி நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். ஆமாடா, குழந்தை பிறந்தோன்னே கண்டிப்பா ஒரு வார்த்தை சொல்லிடு.
எவடி வீட்டில் இருக்கவ? ஏ மல்லிகா, அன்பே, அன்புங்கிற அருவி, ஏ மல்லிகா, ஏ நாச்சி. ஒருத்தி எங்கள் அண்ணன் விஷயத்த சொல்லுவோம்னா இவ்வளோ எங்கிட்டு தான் போராடுவோ வாராளுவோன்னு தெரிய மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளே தான் கிடப்பாளுவோ, கூப்பிட்டா என்னன்னு கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டாளுவோ. நம்மளா காட்டு கத்து கத்திட்டு கிடக்கணும் போல. ஏ மல்லியோய், ஏ மல்லியா, என்ன பெரியத்த ஓங்காங்களே அடுத்த வார்த்தை பேசிக்கிட்டே இருக்கிற கட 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 கடன்னு. அப்புறம் எங்கிட்ட நான் வந்து என்னன்னு கேட்க, இப்போ என்ன உனக்கு பஞ்சாயத்து? பஞ்சாயத்தெல்லாம் ஒன்றும் இல்லை டீ. ஏட்டி முல்லை மருமும் இருக்கால அன்பு கௌதம் பொண்டாட்டி. தெரியும் தெரியும் எங்களுக்கெல்லாம் விஷயம், உனக்கு இப்போதான் தெரியுமா?
என்னடி சொல்ற? விஷயம் தெரியுமா? ஏய் பொய் சொல்றியா? உனக்கு யார் சொன்ன? கௌதம் சொல்லிட்டானா? அடியாத்தி, நான் வந்து முதல்ல சொல்லலான்னு வந்தா அதுக்குள்ள எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறியே. தெரியும் தெரியுங்கிற, சரியா போச்சு. அதெல்லாம் எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும் தே. என்ன ஆஸ்பத்திரியிலேருந்து அவளை கூட்டிட்டு வந்தாச்சா வீட்டுக்கு? மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாலாம்ல, சாப்பிட்டாதானே அப்பத்தா கறிக்கு முடியலைன்னு சாப்பிடாம கிடந்திருப்பா அவளை, அதுக்கு தான் அப்படி அவளை. என்னத்த ஆஸ்பத்திரியிலேருந்து அவளை கூட்டியாந்தாச்சா? ஆ ஆ இதுதான் உனக்கு தெரியுமா? அடியே ஆஸ்பத்திரியில இருந்தெல்லாம் அவளை கூட்டிட்டு வரல, அவள் ஆஸ்பத்திரியில தான் இருக்கிறா. என் ஆஸ்பத்திரியில் இருக்கையிலே அவளுக்கு வயிற்று வலி பிரசவ வலி வந்துருச்சாமுடி. பிரசவ வலி வந்து தான் அவள் துடியாக துடிக்கிறாளாம். அதான் முல்லைக்கு ஃபோன் போட்டேன், உன் கொழுந்தனாக்காரன் ஃபோன் போட்டு, ஏ முல்லை சீக்கிரம் கிளம்பி வா, பிரசவ வலி வந்துருச்சுன்னு டாக்டர் சொல்கிறாங்க, சீக்கிரம் வர சொல்கிறாங்க, சீக்கிரம் கிளம்பி வா முல்லைன்னு ஃபோன் அடித்து அவகிட்ட சொன்னேன். அவள் இந்தா ஒடியாடுறங்கன்ட்டு ஓடுறாடி. இதை சொல்ல வந்தால் தெரியும் தெரியணுன்னா நான் கூட இந்த விஷயந்தான் உனக்கு தெரியும் போல, நமக்கு தான் தெரியாமல் கிடக்குன்னு நினச்சேன். அதானே பார்த்தேன். என்ன பெரியத்த சொல்கிற? பிரசவ வலி வந்துருச்சா? என்ன மயக்கம் போட்டு விழுந்தான்னு ஆஸ்பத்திரியில் கொண்டே சேர்த்தா கடைசியில் பிரசவ வலி வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆத்தாடியோ, ஏத்த அவங்க அம்மாளுக்கு போன் போடலையே அவன் கௌதமு. ரெண்டு பேத்துக்கு ஆஸ்பத்திரியில் சண்டையாமுல்ல காத்து வாக்கில் கேட்டேன். ஆயா ஆயா, பாவம் அந்த அன்பு அம்மாவோட அருமை தெரிய மாட்டேங்குது. அவங்களும் வலியக்க வலியக்க போறாங்க, அவ விரட்டி விரட்டி விட்றா. என்னைக்கு தான் அம்மாவோட அருமை தெரியும்னு பார்ப்போம் தே. முத்தழகு பாவம் வந்து வீட்டில் ஒரே அழுக, அப்படியே ஒப்பாரி வைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு கிடக்குது. அதை போய் என்னன்னு கேட்டப்போ தான், இனி எனக்கு மகளும் இல்லை எவளும் இல்லடி, அவெல்லாம் இனிமே எனக்கு யாருன்னு கூட தெரியாது, இனி அவள் ஒட்டும் ஊரில் உறவும் இல்லை அப்படின்னு ஒரே அழுகத்தை. அப்படியா அப்படியா சொல்லிட்டு வந்தாங்க? அதான் முல்லை சொல்லிட்டு ஒரே சந்தோஷம் தாண்டி அவளுக்கு. மரமும் அவங்க ஆத்தா விட்டோட சேரக்கூடாதுன்னு அவளுக்கு ஒரே நினப்பு, ஒரே நினப்பு. எனக்கு என்னமோ பெரியத்த முல்லை பண்ணுற வேலை தான் இவ்வளவுக்கு காரணம்னு நினைக்கிறேன். அந்த முல்லை தான் ரெண்டு குடும்பத்தையும் பிரித்து நாசம் பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த மண்பும் சேர்ந்துக்கிட்டு ஆடுறா. அப்படி என்ன அந்த கிழவி சொல்லி பிடிச்சுன்னு இவ இவ்வளவு பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது. என்னமோ பண்ணட்டும் போ, நாம என்ன பண்ணுறது?